இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கத்திரிக்காய் சுட்டு பிசையிறது. இதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கத்திரிக்காயை எடுத்துகிட்டு அதில் நல்லா விளக்கெண்ணெய் தடவிக்கணும். ஃபுல்லாக நல்லா கவர் ஆகிற மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி தடவிக்கிங்க. இப்போ 4 கத்திரிக்காய்க்கு நான் வந்து விளக்கெண்ணெய் நல்லா தடவி வச்சுட்டேன். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு குச்சியில் குத்திட்டு நான் இரும்பு இது எடுத்திருக்கேன், மைகோதி. அதை எடுத்து நல்லா அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கணும். இப்போ நம்ம அடுப்பில் வச்சு நல்லா வாட்டி எடுக்க போகிறோம். இதை நல்லா சுட்டால் தான் வந்து உள்ளெல்லாம் ஓரளவுக்கு வேகிற அளவுக்கு சுடணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த முறுக்கு சுடுற கம்பியை வச்சு நல்லா வந்து கத்திரிக்காயை சுட்டுட்டோம். இந்த சுட்ட கத்திரிக்காயை வந்து நீங்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் நேரம் ஆற விடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட தோலை உரிச்சிடணும். இப்போ கத்திரிக்காய் ஆறுறக்குள்ளே நம்ம வந்து அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கான தாளிப்பு பார்த்துடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. நான் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 வர மிளகா, கருவேப்பந்தழை நல்லா வணக்கிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம இப்போவே ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். வேணால் மறுபடியும் டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது கத்திரிக்காய் சுடுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும், மற்றபடிக்கு சீக்கிரம் செஞ்சிடலாம். இதுக்கு இன்க்ரீடியன்ஸும் வந்து ரொம்ப கம்மி தான். வெங்காயம், வரமிளகா, கருவேப்பந்தழை, அண்ட் then புளி, கத்திரிக்காய், அவ்வளோதான். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதை கரைச்சி உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வரணும். இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கொதி வர டைமுக்குள்ளே நம்ம வந்து கத்திரிக்காயை தோலை நீக்கிட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி எடுத்திங்கனாவே வந்துடும். இந்த காம்பும் எடுத்துடலாம்.
இப்போ வந்து நம்ம கத்திரிக்காயிலுக்க தோலை ஃபுல்லாக நீக்கிட்டோம். இப்போ வந்து இதை நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா உள்ளே பார்த்துக்கணும் புழுவுக்கு இது இருக்கான்னு. ஏன்னா கத்திரிக்காயில் புழு இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதை நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பிசைஞ்சுக்கணும். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ குழம்பும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட கத்திரிக்காய் சுட்டு பிசையிறது ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.